ஐயா எனக்கு ஒரு கேள்விங்கய்யா.
கேளு.
ஐயா, இப்போ அந்த தன்மை வெளியில பதியுது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க ஐயா. அந்த
ஆமா ஆமா.
ரோஜாவினுடைய அந்த வாசனை வெளியில பதிகிறது, அது அலையின் மூலமாக வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு. ஆனா நம்ம அந்த காந்த அலையில பதியுது அப்படிங்கிறது மாதிரி தான் என்னோட புரிதல் இருக்குது. அது கொஞ்சம்
இப்போ ரோஜாக்குள்ள இருக்கிற விண் துகளுக்கு இடையில இருக்கிற வெளி சுத்த வெளியா விண் வெளியா? சுத்த வெளி என்பது பிரபஞ்சத்துக்கு அப்பால் இருக்கிற வெளி.
சுத்த வெளி. ம் ம் ம்
பிரபஞ்சத்துக்கு உள்ளாக பொருட்கள்ல அணுக்களுக்கு இடையில இருக்கிற வெளியில் காந்த அலை பரவி இருக்கு.
ம் ம் ம்
அப்ப அந்த காந்தத்துலதான் பதியுது. ஆனா அத அந்த இடத்துல அதை காந்தம் சொல்றோம்.
ஓகே ஓகே.
ஆனா காந்தம்னா என்ன என்னன்னு படிச்சிருக்கோம்?
ம் ம்
விண்துகளி சுழற்சியினால அதிலிருந்து வரக்கூடிய அலை முதல்ல ஆரம்பத்துல முதல் விண் எடுத்துருக்கு, ஒரு பழம் கூட வேண்டாம், சுத்த வெளியில ஒரு விண் தோன்றுது, பல விண் துகள் அங்க தோன்றி இருக்கு, எல்லாம் சுழலுது.
ம் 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 ம்
அதிலிருந்து வரக்கூடிய விரிவலை எதுல விரியுது?
வெளியில.
என்ன வெளி? சுத்த வெளி.
சுத்த வெளியில. ஆமா ஆமா.
சுத்த வெளியில விரியுது. விரியுதா? இப்போ இந்த பழத்துல இருந்து விரியுதுன்னு வைங்க.
ம்
இந்த இடத்துல சுத்த வெளி இருக்கு. சுத்த வெளி என்ன செய்ய, அதை விரிய விடாம தடுக்கும்.
ம்
ஏன்னா அது சூழ்ந்தழுத்தம் இருக்கா?
தடுக்கு. ம் ஆமா ஆமா.
அப்ப தடுக்கும் போது அந்த விரிவலை என்ன ஆகும்? மேற்கொண்டு விரிஞ்சு போகாம தேக்கமுறும்.
ம் ம் ம்
அப்படி தேக்கமுற்று தேக்கமுற்று இந்த இடத்துல ஒரு புதிய அழுத்தம் உற்பத்தி ஆகும். இந்த தேக்கமுறுதல் என்னன்னு சொல்றோம்?
ம் ம் ம்
அக்குமுலேட்டட் எனர்ஜி, ஸ்ப்ரெட்டிங் எனர்ஜி. சூழ்ந்தழுத்தம் காரணம்னால அது அக்குமுலேட்டட் எனர்ஜியா மாறும். அதுக்கு ஒரு குஷன் ஆக்ஷன் வரும்.
ஓகே ஓகே.
நம்ம கையை வச்சு இப்படி பார்த்துருப்போமா இல்லையா?
ம் ம் ம்
இங்க இருந்து வர அலை, இங்க இருந்து வர அலை ரெண்டும் அக்குமுலேட் ஆகி ஒரு குஷன் ஆக்ஷன் வருது இல்லையா? அது பேர் தான் காந்தம். இப்ப அந்த குஷன் ஆக்ஷன் சொல்லக்கூடிய காந்தம் எதுல இருக்கு? வெளியில தானே இருக்கு.
வெளியில தான் இருக்கு.
வெளியில தான் இருக்கு. இது ஒரு மின் துகள்.
கரெக்ட்.
பட் ஆப்பிள் பழம்னு சொல்லும் போது அல்லது ரோஸ்ன்னு சொல்லும் போது என்ன ஆயிடும்?
ம்
இது ஏற்கனவே இதுக்கு ஒரு ஒரு தாய் ரோஜா இருந்து இல்லையா,
ம் ம்
அதனுடைய தன்மையில வந்திருந்தானே,
ம் ம் ம்
அதுதான் அந்த விண் துகளுக்கு இடையில உள்ள காந்த அலையில இருக்கு. நீங்க முதல் அதாவது இத வித்துல காரண வித்துக்கு போயிட்டு போனீங்கன்னா தான் இந்த வித்தை பத்தி நீங்க சிந்திக்க முடியும்.
ம்
அப்போ இந்த ஆப்பிள் பழத்துல ஆப்பிளோட சுவை ஆக்சுவலா எங்க இருக்குன்னா, இந்த ஆப்பிள் பழத்துக்குள்ள இருக்கிற விண்துகளுக்கு இடையில உள்ள வெளியில் இருக்கிறது.
ம்.
அந்த வெளியில இருக்கிறது காந்த அலை.
ம். ம். ம்.
ஆனா வெளியில தான் தன்மை இருக்கு. அந்த காந்த அலைங்கிறது தள்ளக்கூடிய சக்தி தானே.
ம். ம்.
அந்த தள்ள சக்தி தான் அதுல இருக்கிற சுவையை வெளியில கொண்டுட்டு வரும்.
Okay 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 okay. அப்போ விண்ணுக்கு உள்ள இருக்கிற இறை துகள்களுக்குள்ள அதனுடைய தன்மை இருக்குமா இருக்காதாங்கய்யா?
இறை துகள்ல இருக்காது.
ம். ம். ம்.
அது இறை துகள், இது பொருள் துகள். ரெண்டு வித்தியாசம்.
<laughs> ஆ, ஆ, ஆ.
அது இறை துண்டாகி வந்த துகள். இதுல இருந்து வரக்கூடிய இந்த ஆப்பிள்களோட பொருள் துண்டாகி வரக்கூடிய துகள்.
ம். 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 ஆப்பிள்குள்ள விண் துகள்கள் இருக்குதுன்னு சொல்றேங்கய்யா.
ஆமா,
ஆப்பிள்குள்ள கோடிக்கணக்கான விண்துகள் இருக்கு. அந்த ஒவ்வொரு விண்துகளுக்குள்ளயும் கோடிக்கணக்கான இறை துகள்கள் இருக்குன்னு சொல்றோம்.
ம், ஆமா,
அப்ப அந்த ஆப்பிள்குள் இருக்கிற விண்துகளுக்குள் இருக்கிற இறை துகள்ல ஆப்பிளுடைய தன்மை இருக்குமா?
இருக்காது.
இருக்காது, இருக்காது. ஓகே.
ஆகவேதான் சுத்தவெளி நம்ம என்ன சொல்றோம், பொருட்தன்மை அற்றது, நிர்குண பரபிரம்மம். சுத்தவெளியில பொருட்தன்மை இல்லை.
ம் ம். இல்ல இல்ல.
அப்ப அதுல இருந்து பிளவுபட்ட முதல் துகள்ல பொருள்தன்மை இருக்க முடியுமா?
இருக்காது.
இப்ப நீங்க இதை எப்படி பாவனை செய்யணும்? ஆப்பிள் பழத்தை அப்படியே என்லார்ஜ் பண்ணு.
சரி.
என்லார்ஜ் பண்ணீங்கன்னா பல கோடி துகள் நல்ல இடம் மட்டும் இருக்கு.
ம் ம் ம். ம் ம் ம்.
அந்த இறை துகள், விண் துகள் இருக்கு. விண் துகள் சுத்துது.
ம். ம் ம்.
அதுல இருந்து விரிவலை அல்லது தள்ளு சக்தி வருது.
ம் ம் ம்.
அது எதிரும் தள்ளு சக்தி எப்படி வருதுன்னா, உள்ளுக்கு இருக்கிற இறை துகள் வெளியில வருது.
ம் ம். ம் ம் ம்.
சுழன்று கொண்டு இருக்கிற இறை துகள் வெளியில வரும்போது அது நேரலைன்னு சொல்லுவோம், Linear force.
ம்.
But அது நேரலையில வரும்போது இந்த வெளி என்ன பண்ணும், அது சூழ்ந்து அழுத்துறதுனால அது சுழல் அலையா மாற்றிடும்.
ம். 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 Okay okay okay.
அது சொல்லிட்டு சொல்லி விரிவலையா வரும்.
ம் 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 ம்.
இது ரொம்ப நுணுகி நின்று தவத்துல பார்க்க வேண்டிய காட்சி.
நிச்சயமா.
ஆப்பிள் பழம் என்பது பல கோடி விண் துகள்கள்.
ம்.
ஒவ்வொரு விண்துகளும் பல ஆயிரக்கணக்கான இறை துகள்கள்.
ம்.
அந்த விண்துகளை சுத்தி சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால விண்துகள் விரைவு பெற்று சுழலும் போது இந்த இறை துகள் அங்க நிக்க முடியாம வெளியேறும்.
ம்.
நேரலையா வெளியேறும். ஆனா வெளியில வந்ததும் அது பெண்ட் ஆயிடும்.
ம். ம்.
சூழ்ந்தழுத்து மாற்றம் பெண்ட் ஆகி விரியும்.
ம். ஓகே.
Okay okay.
கரைசல் ஒரு வார்த்தையில போட்டேன்.
ம் ம்.
அப்படி வரக்கூடிய அலை விண்தூளுக்குள்ள இருக்கிற இறைத்தூளிலும் கரைந்து வரக்கூடிய அலை அந்த வெளியில என்ன ஆகுது?
ம். ம்.
அக்குமுலேட் ஆகுது. நல்ல வார்த்தை என்ன?
ம்.
அக்குமுலேஷன். அதாவது தேக்கம் வரும், பழத்துக்குள்ளேயே தேக்கம் வரும்.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப பழத்துக்குள்ள இருக்கிற வெளி முழுவதிலும் இதனுடைய தன்மை தேக்கமுறுது.
ம். ம். Okay okay okay.
ஆனாலும் மீண்டும் விண்துகள் சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தேக்கமுற்ற அது வெளியில வருது, வாசனையா சுவையா வெளியில வருது.
ம். Okay okay okay. சரிங்க. சரி சரி சரி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஏ இன்னொரு கொஸ்டின் சொல்லுங்கய்யா.
இப்போ நம்ம உடல் கேளுங்க, நீங்க என்ன கேட்டு நான் சொன்னா எனக்கு கதை போயிட்டே இருக்கும்.
சொல்லுங்கய்யா. நீங்க சொல்லிருங்க ஐயா, சொல்லிருங்க. சரிங்க. எனக்கு இந்த காந்த தத்துவம் அப்படின்னு ஒரு டாபிக். அந்த காந்த தத்துவம் அப்படின்னா என்ன? இப்ப எனக்கு வந்து என்ன மாறாய்தல்னா என்னன்னா ஒரு புரிதல் இருக்கு, ஆசை சீரமைத்தல் புரிதல் இருக்கு, கவலை ஒழித்தல் புரிதல் இருக்கு, வாழ்க்கை தத்துவம் புரிதல் இருக்கு. காந்த தத்துவம் அப்படிங்கிறது ஹோலா எதை மென்ஷன் பண்ணுது? ஏன்னா காந்த நிலை அறிந்தால் கடவுள் நிலை அறியலாம்னு ஒரு வார்த்தையில மகரிஷி சொல்றப்ப அது அந்த காந்தத்துக்குள்ள பல்வேறு விளக்கங்கள் இருக்கு. அப்ப காந்த தத்துவம் அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணுது, எதை தெரிஞ்சா எனக்கு காந்த தத்துவம் தெரியும் நான் எடுத்துக்கிறது?
அக்குமுலேஷன் ஆஃப் எனர்ஜி, அதாவது வெளி இருக்கு, அது நிலை பொருள், அப்படிதானே?
ஆமா.
வெளி நிலை,
ம். ம்.
அதுவே சுத்துது, துண்டுபட்டு இறை துகளா.
ம். ம். ம்.
எப்படி அந்த சுத்த வெளியினுடைய பண்பு தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல்.
ம். Okay okay. Correct.
இந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலை உருவப்படுத்த முடியுமா? முடியுமான்னு சொல்றதை விட முடியணும். ஒரு தவ யோகிக்கு அகக்காட்சியாக இந்த தன்னிருக்கமும் தன்னிருக்கத்தினால் சுழலலை உற்பத்தி ஆகுதுல அந்த இடத்த வந்து அவங்க காட்சியாக வரணும்.
ம். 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 ம்.
இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திரிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னா ஒரு கவிதையில ஒரு வரியில போட்டார்.
ம். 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 ம்.
இதை நீங்க உங்களுடைய தவத்துல உருவகப்படுத்தணும்.
ம்.
முதல்ல அதை உருவ
ம். ம்.
அந்த அளவுக்கு உருவப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மன இயக்கம் நுண்ணிய நிலை அடையணும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நுண்ணிய நிலை அடையணுமானால் வெளியில உங்களுக்கு இருக்கிற வேகம் குறையணும்.
வெளியில எவ்வளவு வேகம் இருக்கு, நம்ம என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கோம்.
நிச்சயமா.
என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, எனக்கு பண்ண வேண்டியது ஒண்ணு இல்லை. I have nothing to do for me. நான் எனக்காக செய்வதுக்கு ஒண்ணு இல்லை. அப்போ அந்த பக்கமும் வர வேண்டியிருக்கு. அப்பதான் அந்த இறைத்துகள் உற்பத்தி ஆகிற காட்சியை பார்க்க முடியும். இத திருவள்ளுவர் எப்படி சொல்றாரு தெரியுமா? வள்ளுவர் வடல எதையும் தெரியுமா? என்ன சொல்றாரு? இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசு அறு காட்சி அவருக்கு. அவர் என்ன காட்சியை பார்க்க சொல்றாரு? மாசில்லாத காட்சி. இந்த ஆப்பிள் பழத்துல மாசு இருக்கா? இந்த ரோஜாவுல மாசு இருக்கா? இருக்குன்னு சொல்ல மாட்டோம். ஆமா தானே?
ஆமா.
ஆனா இருக்கு. எது மாசு தெரியுமா? இதனுடைய சுவையே மாசு, இதனுடைய வாசனையே மாசு.
ம். ம். ம்.
மாசுன்னா நீங்க நினைக்கிற அழுக்குன்னு இருக்கும், மாறுபட்ட மாசுன்னா மாறுபட்ட இறைப்பொருள் சுத்த வெளி.
இல்ல, இல்ல. ம். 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 ம்.
இப்போ சுத்த வெளி இங்க சுத்த வெளியா இல்ல, மாறுபட்டு போச்சு.
ம். ம்.
ஆப்பிள் சுவையாக மாறிடுச்சு.
ம். ம்.
ஆப்பிள் சுவையா மாறுவதற்கு முன்னாடி ஒரு நிலை உண்டுமே, மாசு அரு காட்சி, அதான் இறைத்துகள்.
ம். ம்.
அந்த இறைத்துகளை காட்சியா காட்டுறவனுக்கு இருள் போயிடுமா, இன்பம் கெட்டுமா, மருள் மயக்கம் போயிடுமா, அறிவு வெளிச்சத்துக்கு வந்துடுமா. ஒரு குரல்ல சொல்றாரு, இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசு அரு காட்சி அவருக்கு. இந்த ஆப்பிள் காட்சியை மாசு இல்லாத காட்சியா பார்க்கணும், இறைத்துகளா பார்க்கணும், சுத்திலும் வெளியே பார்க்கணும். பழையபடி அந்த இறைத்துகள்லாம் இணைந்து மின்துகளா மாறுகிற காட்சியை பார்க்கணும். அந்த மின்துகளை சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணும். அந்த அழுத்த மிகுதியினால உள்ள இருக்கிற சுத்த சைதன்ய இறைத்துகள் வெளியேறுது. வெளியேறி மீண்டும் சுத்த வெளியாக சூழ்ந்து அழுத்துறதுனால அங்கு தேக்கம் முறுகிறது. அந்த தேக்கம் முறுகிற இறை சக்திக்கு தான் காந்தம். அப்ப காந்தங்கிறது ஒரு வார்த்தை, அது எதை அது மீன் பண்ணுதுன்னா சுத்த இறை சக்தி, பியூர் டிவைன் எனர்ஜி. இந்த பியூர் டிவைன் எனர்ஜி வந்து எல்லா பொருளிலும் இருக்கு, எல்லா ஜீவனிலும் இருக்கு, நமக்குள்ள இருக்கு. அதை லவ் எனர்ஜின்னு வேற சொல்லுவோம், அன்பு சக்தி, தெய்வீக சக்தி. இப்படிலாம் நுணுகி நுணுகி போயிட்டீங்கன்னா இந்த ரூபம், அரூபம், சொரூபம், அருபா ரூபம், அது எத்தனை போகுது பாரு. அப்ப இதுக்குள்ளெல்லாம் நுழைய வேண்டியது.
அப்ப இந்த வாசனையை வந்து மாசுன்னு சொல்லிட்டீங்களே நினைக்காதீங்க. மாசுனா வேற ஒண்ணும் இல்லை, மாறுபட்ட தன்னிலையில் மாறுபட்ட நிலை. இதுக்குள்ளேயே மாறுபாடு இல்லாத நிலையும் இருக்கு. அதை சுத்த சைதன்ய நிலைன்னு சொல்றோம். நமக்குள்ள இருக்கு. இப்படி நுணுகி நுணுகி நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. மதன், ஒரு ஏற்பாடு செய்வோம்.
நிச்சயமா.
ஒரு 20 பேர் போதும்.
நிச்சயமாங்கய்யா.
நல்ல இந்த மாதிரி கேள்வி கேட்கிற, கொஞ்சம் சொன்னா புரியதுக்கு இடத்துக்கு வரக்கூடிய தகுதி உடையவன் யாரெல்லாம் நினைக்கிறீங்க?
ம்.
ஒரு 20 பேர் 25 பேர், ஒரு 4 நாள் 5 நாள் ஒரு இடத்துல தங்கும்.
ஓகே. சரி. ம்.
நீங்க மௌனம் போறது எவ்வளவு ஆர்வம் காட்டினீங்க. 30 நாட்கள் வேலைக்கு போவேன், எப்படியோ கஷ்டப்பட்டு போவேன்.
நிச்சயமா. ம்.
இது 30 நாள் வேண்டாம், 3 நாட்கள்.
ம். ம்.
காந்தம்னா என்ன? இந்த காந்தம்ங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு விளக்கம் மகிழ்ச்சி. அந்த காந்தம் எப்படி தன்மாத்திரையாக மாறும், பஞ்ச தன்மாத்திரை.
ம். ம். ம்.
இதுக்குள்ள இருக்கிற காந்தம் ஏன் வாசனையா வரணும், இதுல இருக்கிற காந்தம் ஏன் சுவையா வரணும்?
ம். ம்.
அப்புறம் இந்த பருவுடல்ல 5 பௌதிக பிரிவு இருக்கு. அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்று 5 வேறு வேறு தன்மையான காந்தமா ஏன் மாறுது? இது வந்து பஞ்ச தன்மாத்திரை. பிறகு
ம்.
வெளியிலிருந்தும் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் வந்துட்டு இருக்கு அலை வடிவத்துல.
ம்.
அலை வடிவத்துல அந்த அலைக்குள்ள அதனுடைய தன்மை இருக்கு. இங்க 5 இந்திரியங்கள் வாயிலாகவும் 5 வித தன்மை போகுது.
ம்.
ரெண்டும் சந்திக்குது. இந்த சந்திப்பை உணர்வு என்று சொல்றோம். ஐ உணர்வுன்னு சொல்றோம். அப்ப ஐ உணர்வுனா என்ன?
ம்.
இந்த ஐ உணர்வை உணர்வது எது? அடுத்த கேள்வி, உணர்பவன் யார்?
ம். ம்.
உணரப்படும் பொருள் யார்? இந்த உணர்வு எவ்வாறு நிகழ்கிறது? இன்னைக்கு விஞ்ஞானத்துல இல்லை,
ம். ம்.
பயாலஜில இல்லை,
நிச்சயமா, நிச்சயமா.
சைக்காலஜில இல்லை,
ம். ம்.
கிடையாது. இந்த விஞ்ஞானம் இல்லை. இது மகரிஷி காந்தத்துல மட்டும்தான் கொடுத்திருக்காரு. உணர்பவன் யார்? ஒரு பாட்டு இருக்கு, நீங்க பார்த்துருக்கீங்க. தொட தொடப்பட்ட எனும் இரு பொருளின் ஊடே தொட தொடப்பட்டதாய் நின்ற அருவம் யாது?
ம்.
மகரிஷி கேட்கிறார்.
ம். ம். ம்.
ஆழமான கருத்து. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது எப்படியாவது உணர்வு ஒரு வேகம் இருக்குமானா புற வேகம் குறையணும்.
ம். ம். நிச்சயமா.
புறத்துல ஒரு வேகம் இருக்கு, பொருள் தேடுகிற வேகம், புகழ் செல்வாக்கு அதிகாரம் பெறுகிற வேகம்லாம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் மாயேன்னு சொல்லி ஓரளவுக்கு மனசுல துறவு கொண்டு நான், என் மனைவி, என் பிள்ளைங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்யணும், குறைந்தபட்சம் நான் என்ன செய்யணும், கூடுதல்பட்சம் இல்லை, குறைந்தபட்சம் என்ன செய்யணும் அப்படின்னு நம்முடைய கடமையை குறைந்தபட்ச கடமையா சுருக்கி அதை ஒழுங்கா செஞ்சுட்டு மனசுல சமாதானம் பெற்றுகிற காலத்தை அவகாசத்தை கொண்டு தவ நிலையில் இந்த இறை அறிவு, இறை சிந்தனை, இயற்கை சிந்தனை, இயற்கையோட மூல நிலை, எழுச்சி நிலை, இயக்க நிலை, தொடர் இயக்க நிலை, அதிலிருந்து வரக்கூடிய விளைவு நிலை, நிலை நிலையில் there are so many stages.
ம். ம்.
எல்லாம் ஒன் பை ஒன்னா புரிஞ்சு இதெல்லாம் புரிஞ்சு வர வர அப்படியே தவத்துல இருக்கும்போது அங்க மதம் இருக்க மாட்டா, இறை இருக்கும். அது பேர் உன் பேர் இறை மதன் அல்ல, இறை மதன் இல்லை, இறை,
இறை.
ஒன்லி இறை, இறைவன். அதான் only God exist in different forms. Manifestation இதுல வந்து இன் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ல அந்த ஃபார்ம்லெஸ் இருக்கு.
ம், ம்.
ஒன் டே நாமும் ஃபார்ம்லெஸ்ஸா போயிடும். Then no more thoughts, no more thinking, no more searching, only pure consciousness left. சுத்த உணர்வு. அப்படிலாம் ஆழமா போக வேண்டியது இருக்கு. நீ கேள்வி நீங்க ஒருத்தர் கேட்டு பல அன்பர்கள் இந்த கேள்விக்கு பதில கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவர்களுக்கு சொல்லுவேன், நீங்க கடக்க வேண்டிய தூரம் ஏராளம் இருக்கு. ஆனால் அது குறைந்த காலகட்டத்துல ஏராளமாக இருக்கிற தூரம் சொல்றேன், இந்த குறைந்த காலகட்டத்துல அந்த தூரத்தை கடந்து கடவுள் கடந்து உங்களை கடவுளாக நீங்க தரிசிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. கூடிய விரைவில் இந்த காந்த தத்துவ ஞானம் வகுப்பு உங்களோட தனியை நம்ம திட்டமிட்டு கண்டிப்பா பண்ணுவோங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப ரொம்ப நன்றி.
வாழ்க்கை.
வாழ்க வாழ்க.